Hello friends, welcome to Today Samayal. இன்னைக்கு நம்ம டுடே சமையலில் திருநெல்வேலி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சி போகும். செய்கிற நேரம் ரொம்ப ரொம்ப குறைவு. பிகினர்ஸ் கூட செய்யலாம். வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்க, எல்லாருமே ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 1/4 கப் பாசிப்பருப்பு, அதாவது 50 கிராம் அளவுக்கு இருக்கும், சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு கொஞ்சம் வாசனை வரணும். அதே சமயத்தில் ரொம்ப நேரம் மாறிடக்கூடாது. இப்போ பாருங்க இந்த மாதிரி. இது இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் 2 கப் தேங்காய் துருகல் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு பெரிய முழு தேங்காவை துருகிட்டு எடுத்திருக்கேன். 1 கப் பொடி பண்ண வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. 2 கப் தேங்காய் துருகல், 1 கப் வெல்லம் வந்து சரியாக இருக்கும். பொடி பண்ணி வச்சிருக்க பாசிப்பயிறு, 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, நம்ம இடியாப்பத்துக்கெலாம் வச்சுருப்போம்ல அந்த மாவு தான். 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செய்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்து செய்தீங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். அதுக்காக தான். முதல்ல இதை ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதாவது ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி தேவைப்படும். சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக திராட்சை சேர்த்துட்டு அந்த முந்திரி பருப்பு பொன்னிறமாக சிவந்து வரட்டும். திராட்சை பலூன் போல் உப்பி வந்த பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயே மறுபடியும் 1லேருந்து 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று கூடி வர ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் ஆகாது இது வேகிறதுக்கு. அதே சமயத்தில் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு பண்ணாதான் கொஞ்சம் நிதானமாக நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு நெய் வாசனை நல்லா பிடிக்கும் அப்படின்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி அழகாக வந்து நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பித்து நல்லா இந்த மாதிரி கூடி வரும். பார்க்கறதுக்கு நல்ல ஷைனிங்காக சூப்பராக தெரியும். இப்போ முந்திரி பருப்பு, காய்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோதான், நல்ல சுட சுட திருநெல்வேலி திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. இது வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சி போயிடும். நல்லா சூடாக இருக்கும்போது ஒரு வாழை இலையில சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். தேவாமிர்தமாக உள்ளே இறங்கும். இது பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் கூட சொதப்பவே சொதப்பாது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப சுலபமும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.